வணக்கம் மக்களே, இதுதான் நம்ம Kilambakkam bus stand. இந்த Kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Kilambakkam ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள Skywalk பணிகள்லாம் போயிட்டுருக்கு. இது வந்து சென்னை மக்களுடைய ரொம்ப நாள் கனவான இந்த ப்ராஜெக்ட் வந்து ஜனவரி 2026இல் கம்ப்ளீட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். இந்த பணிகள்லாம் நிறைவடைஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக Kilambakkam பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அந்த ஸ்கைவாக்கில் நடந்து நம்ம Kilambakkam Railway station போய் அங்கேருந்து நம்ம லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி அவங்கவுங்க ஊருக்கு போய்க்கலாம். மெயினாக Kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ பிடிச்சி போனால் நமக்கு கால் டாக்ஸி பிடிச்சி போனாலும் இல்லை ஆட்டோ பிடிச்சி போனாலும் 1000 2000 செலவாகுது. அதை குறைக்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நம்ம Kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏர்போர்ட் வரைக்கும் மெட்ரோ பணிகள்லாம் நடக்க போகுது. அதுக்கான சாயில் டெஸ்ட்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு இன்னும் ஆனால் டைம் ஆகும், அதுக்கு இன்னும் ஒரு 4-5 வருஷம் ஆகும். அந்த ப்ராஜெக்ட்டு முடிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம விம்கோ நகர் வரைக்கும் ஃபுல்லாக மெட்ரோலேயே கவர் ஆகிடும். நம்ம வந்து நார்த் மெட்ராஸ்க்கு இங்கேருந்து கிளாம்பாக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸில் போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ராஜெக்ட் தான் வரப்போகுது. நமக்கு லோக்கல் ட்ரெயின் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா விடிகாலம்புலேருந்தே இருக்கிறதுனால நம்ம வந்து அன்டைமில் வந்து இறங்குனா கூட இந்த ஸ்கை வாக்கில் நடந்து நம்ம Kilambakkam ஸ்டேஷன் போயிட்டோம்னா அங்கே இந்த லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி நம்ம சீக்கிரம் போயிடலாம். ஸோ அதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த Skywalk பணிகள் போயிட்டுருக்கிற இடம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த சைடு Kilambakkam ரயில்வே ஸ்டேஷனில் போய் இது முடியுது. ஸோ இந்த டி நகரில் போட்டிருக்கிற அந்த Skywalk மாதிரியே இதுவும் வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போகிறதுக்கும் மக்களுக்கு ஈஸியாக நடந்து போகிறதுக்கும் இது அமைச்சிருக்காங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜிஎஸ்டி ரோட்லேயும் நிறையா டிராஃபிக் வந்துட்டுருக்கு இப்போது. ஸோ அதனால் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக தென் சென்னையும் வட சென்னையும் வந்து ஈஸியாக இப்போ இந்த மெட்ரோ மூலமாகவும் இணைச்சிருவாங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போக்குவரத்து வந்து ஈஸியாகிடும், உங்களுக்கு டிராஃபிக்கும் ரொம்ப குறையும். ட்ரெயினில் இப்போ மெட்ரோவில் போகிறவங்க ஜாஸ்தி அதிகமாகும். ஈஸியாக அவங்க வந்து வட சென்னை போயிடலாம். ஸோ விம்கோ நகர் வரைக்கும் இருக்கிறதுனால நமக்கு வந்து கிளாம்பாக்கத்தில் ஏறினா நேராக விம்கோ நகரில் போய் இறங்கிக்கலாம். சப்போஸ் வந்து வேறு ரூட்டில் அந்த கோயம்பேடு ரூட்டு அந்த ரூட்டில் போகிறோம், அண்ணா நகரில் ரூட்டில் போகணுன்னா அவங்க வந்து ஆலந்தூரில் இறங்கி மாறிக்கலாம். ஸோ இதுமாரி நிறையா ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பணிகள்லாம் நல்லா போயிட்டுருக்கு. ஜனவரி மாதம் இனாகுரேட் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்பீடாக பணிகள்லாம் நடைபெறுதுன்னு நம்ம பார்க்கலாம்.